போர் அடிச்சா சாப்பிட்றோம், தலை வலிச்சா சாப்பிட்றோம், டென்ஷன் ஆனால் சாப்பிட்றோம், சக்ஸஸ் ஆனால் சாப்பிட்றோம், ஃபெயில் ஆனால் சாப்பிட்றோம். லவ் சக்ஸஸ் ஆனாலும் சாப்பாடு, லவ் ஃபெயிலியர் ஆனாலும் ஏதோ ஒன்று வாய்க்கு போயிட்டே இருக்கு. வாடி போயிருக்க தம்பி சாப்பிடு, வேஸ்ட் ஆயிடும் தம்பி சாப்பிடு, தம்பி நீ ஊருக்கு போக போற 4 மணி நேரம் எதுவும் கிடைக்காத வழியில சாப்பிட்டு போயிடு. என்ன என்ன பேச்சையும் புரியல. ஏன் fasting is a natural state அப்படின்னு. We are calorie centric பீப்புளுங்க. நம்ம வயிறை நிரப்பணும்னு நினைச்சிட்டோம், பழக்கிட்டோம். உங்களுக்கு வந்து நான்வெஜ்ன்றது மசாலாக்காக மட்டும் தான் பிடிக்கிறதே தவிர அந்த மீட்டோடைய ஃப்ளேவருக்காக உங்களுக்கு பிடிக்கல. ஸோ அதனால கண்டிப்பாக நான்வெஜ்ன்றது ஒபிசிட்டி காரணம் இல்லை. நீ நான்வெஜ்ஜை பண்ணி சாப்பிட்ற விதங்கள் தப்பு.
ஓகே, இப்போ நான் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றேன், ஆனால் வந்து எனக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்குது. மேபி அது அந்த ஜீன் மூலயமா இருக்கலாமான்ற மாதிரிலாம் கேள்வி இருக்குது.
இப்போ ஜெனட்டிக் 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 நிறைய பேசுறதுன்றது பார்த்துட்டு இருக்கேன். ஏங்க முதுகு வலிக்குது? எங்கள் அம்மாவுக்கு முதுகு வலிச்சு, எனக்கு முதுகு வலிக்குது. உனக்கே முடி கொட்டிடுச்சு, எங்கள் அம்மாவுக்கு முடி கொட்டிடுச்சு, எனக்கு முடி கொட்டிடுச்சு. ஏங்க நீ வந்து உங்கள் அம்மா என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க, நீ என்ன தப்பு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தானே யோசிக்கணும்.
ரைட்.
ஸோ இப்போ ஓவர் வெயிட்டுக்கு வந்து ஒன்று அப்பா இருப்பார், அப்பா அப்பா மாதிரி நான்னுவாங்க. சின்ன வயசுலேருந்து அம்மா மாதிரி வளர்த்துருப்பாங்க எங்களை. ஓவர் வெயிட் ஆனவொடனே அப்பா மாதிரி ஆயிடுவாங்க. அப்பா எக்ஸாம்பிள் எடுத்துப்பா, நான் என்ன பண்ணுறது எங்கள் அப்பா மாதிரி. So you are looking for reasons.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
All good அம்மா, பை காட்ஸ் கிரேஸ். எஸ்.
இப்போது நம்ம பேசிகிட்டு இருக்க டைம் கூட யூடியூப்பில் இல்லை கூகுளில் வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படின்னு கண்டிப்பாக சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வெயிட் கெயின் எதனால் வருதுன்னு பார்க்கலாம் சார். எல்லாருக்குமும் வர வெயிட் கெயின் சேம் ஒரே காரணம் தானா? அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சி, உங்களோட எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லாமல் வெயிட் கெயின் ஆகுது, அதாவது நீங்கள் தப்பு பண்ணாமலேயே வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னா அது ஒரு சில நோய்கள் இருக்குது. இப்போது சில பேருக்கு வேறு வழி இல்லாமல் ஸ்டீராய்ட்ஸ் அப்படின்னு ஒரு மருந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஆஸ்துமா அப்படி இருக்குது, அந்த அம்மா முட்டி வலி, ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், எஸ்எல்இ, சார்காய்டோசிஸ் அப்படின்ற சில ரேர் கண்டிஷன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நாங்கள் ஸ்டீராய்டு கொடுத்து தான் ஆகணும். இல்லை அந்த மாதிரி சில மருந்து கொடுத்து ஆகணும், அதில் வெயிட் கெயின் வருது. ஸோ இதில் நீ ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது வந்து ஹைப்போ தைராய்டிசம், ரொம்ப ஃபேமஸ் தைராய்டு ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் கூட 5-6 கேஜி ஏறலாம், 7-8 கேஜி ஏறலாம். பட் அதுக்கு மேலே நீங்கள் 25 kg above the body weight அதெல்லாம் வராது. ஸோ அது இருந்தால் அதுக்கு மருந்து கொடுத்து ஓரளவுக்கு அதை செட் பண்ணலாம். இதுக்கு மேலே இன்னும் சில ரேர் டிசீசஸ், அதாவது குஷிங் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆட்ரினல் கிளாண்ட்ல சில கார்டிசால் என்ற ஹார்மோன் சில பேருக்கு ஏதோ ஒரு டியூமர்னாலேயோ ஏதோ ஒரு சைல்ட்ஹுட் சுச்சுவேஷனாலேயோ அது அதிகமாக சுரக்கலாம், அதனால வெயிட் கெயின் ஆகும். பட் இதெல்லாம் வெரி ரேருங்க.
ஓகே, இப்போ நான் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றேன், ஆனால் வந்து எனக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்குது. மேபி அது அந்த ஜீன் மூலயமா இருக்கலாமான்ற மாதிரிலாம் கேள்வி இருக்குது.
சரி, ஃபஸ்ட்டுங்க நான் வந்து ஆஸ் அ doctor சொல்கிறேன். இப்போ நீ எக்ஸாமில் நீ ஃபெயில் ஆகிட்டு ஃபெயில் ஆனதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்காம, இது எக்ஸாம் பேப்பரோடைய பிரச்சனை, இது வந்து எனக்கு வாத்தியார் எனக்கு அதெல்லாம் சொல்லித்தரல, எனக்கு அந்த எக்ஸாம் முன்னா நாள் ஜுரம் வந்துடுச்சு, எக்ஸாம் சென்டர் வந்து ராசி இல்லை, இப்படி பேசிட்டே இருந்தோம்னா உன்னுடைய லைஃபுக்கு எந்த எஃபெக்டும் இருக்காது. இப்போ ஜெனட்டிக் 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 நிறைய பேசுறதுன்றது பார்த்துட்டு இருக்கேன். ஏங்க முதுகு வலிக்குது? எங்கள் அம்மாவுக்கு முதுகு வலிச்சு, எனக்கு முதுகு வலிக்குது. உனக்கே முடி கொட்டிடுச்சு, எங்கள் அம்மாவுக்கு முடி கொட்டிடுச்சு, எனக்கு முடி கொட்டிடுச்சு. ஏங்க நீ வந்து உங்கள் அம்மா என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க, நீ என்ன தப்பு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தானே யோசிக்கணும்.
ரைட்.
ஸோ இப்போ ஓவர் வெயிட்டுக்கு வந்து ஒன்று அப்பா இருப்பார், அப்பா அப்பா மாதிரி நான்னுவாங்க. சின்ன வயசுலேருந்து அம்மா மாதிரி வளர்த்துருப்பாங்க எங்களை. ஓவர் வெயிட் ஆனவொடனே அப்பா மாதிரி ஆயிடுவாங்க. அப்பா எக்ஸாம்பிள் எடுத்துப்பா, நான் என்ன பண்ணுறது எங்கள் அப்பா மாதிரி. So you are looking for reasons. Over weight அப்படின்னாங்க ஒரு பேங்க் டெபாசிட்னு, பேங்க்ல நீ டெபாசிட் பண்ற, விட்ரா பண்ற. இப்போ நான் வந்து உட்கொள்றது டெபாசிட்டுங்க. சின்ன வயசுலேருந்து ஏதோ டெபாசிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சின்ன வயசுலேருந்து எடுத்துங்க, நேற்று டெபாசிட் பண்ணது மட்டும் எடுக்காதீங்க, ஏன்னா பேங்க்ல அக்யூமுலேட் ஆயிருக்கு எல்லாமே. விட்ரா பண்றது பிசிக்கல் ஆக்டிவிட்டி. இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் உட்காந்து, எங்க அம்மா இதுக்கே வந்து என் புள்ள பயங்கரமா எக்ஸைட் பண்ணிடுச்சுவாங்க. இதுக்கு நான் என்ன எக்ஸைட் பண்ணிருக்கேன்? இங்க உட்காந்து பேச எவ்வளவு கேலரி போகுது? ஸோ அந்த மாதிரி நீங்க சொன்னீங்க இல்லையா, கம்மி பண்ணா கூட வெயிட் லாஸ் ஆகலன்றீங்க. அதாவது பேங்க் டெபாசிட் குறைக்கிறேன்றீங்க. நீங்க விட்ராவல் பத்தி யோசிச்சீங்களா? இது ஒரு ஃபைன் பேலன்ஸுங்க, அவ்வளவுதாங்க. Withdrawal to deposit or deposit to withdrawal.
இந்த ஜென்ரேஷன் இருக்க பீப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கை கால் வலிக்கக்கூடாது, exercise பண்ணக்கூடாது, yoga பண்ணால் அது வேற ப்ராப்ளம் வருது, எதுவுமே பண்ணக்கூடாது. எனக்கு சிம்பிள் டிப்ஸ், வீட்டில இருந்தே எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, ஃபுட்லேயே எப்படி வெயிட் லாஸ் வெயிட் கம்மி பண்ணுறது. அவங்களோட மைண்ட் செட்னா கஷ்டமே படாமல் வெயிட் லாஸ் பண்ணணுன்ற மாதிரி தான் நிறைய பீப்புள்ஸ் இருக்காங்க. பட் கடைசி வரைக்கும் அவங்க அப்படியே தான் இருக்காங்க. ஒரு ஹீரோவோ ஒரு வில்லனோ சிக்ஸ் பேக் வச்சுட்டு அவங்க பார்க்க வந்து ஈஸியாக இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க, வாவ் அப்படின்ற மாதிரி. அவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஒபீஸாக இருக்கவங்க அவங்களால பண்ண முடியும், பட் முயற்சியை எடுக்காதவங்களா தான் இருக்காங்க. அப்படின்ற பீப்புளுக்கு என்ன சார் அட்வைஸ் பண்ண வரீங்க?
நீ வந்து பணக்காரன் ஆகிறதுக்கு இல்லை ஒரு லெவலில் மாடரேட்டாக வாழ்ந்துறதுக்கு உன் இஷ்டம். நீ எவ்வளோ காசு வச்சு சம்பாதிக்க போகிற, எப்படி உன் வாழ்க்கை முடிய வச்சுக்க போகிறன்னு உன் இஷ்டம். பட் ஒபிசிட்டி இருந்தால் அது உன்னை பார்க்குறவன் பத்து இல்லை, நீ உன்னுடைய செல்ஃப் இமேஜ், பாடி இமேஜ் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஸ்லோவாக ஒரு பீரியட் ஆஃப் 10-15 இயர்ஸ் உன் முட்டி, முதுகு, ஹார்ட்டு, கிட்னி, கழுத்து, தூக்கம், ஜீரணம், மோஷன் எல்லாமே பாதிக்க போகுது. ஏன்னா உன் கார் ஓவர்லோடடாக இருக்குது. 4 பேர் போக வேண்டிய காரில் 8 பேர் போனாங்கன்னா அந்த கார் எவ்வளோ நாளைக்கு வரும்? மறந்துடாதீங்க. முதல்ல புது கார் ஓடும், 35-40 வரைக்கும் புது கார் இல்லது, எங்க யூத் நீங்க. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வரப்போகுது. So there is no option for you. இது வந்து இப்படி வாழ்ந்தால இல்லை இல்லை அவர் எப்படி வாழ்ந்தார், இவர் எப்படி, அவங்களாம் சின்ன வயசுல சில பேர் அத்லெட்டிக்காக இருந்திருப்பாங்க, கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா ஓடும் வண்டி. நீ சின்ன வயசுலேருந்து அத்லீட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. உன்னை உட்காந்து படிக்க வச்சிருக்காங்க, இல்லைன்னா காலேஜில் போய் வீட்டுக்கு வந்த பொண்ணு நீ. நீங்கள்லாம் வந்து தப்பு பண்ணீங்கன்னா உங்களுடைய வெயிட் கெயின் வந்து வரலாறு காணாத ஒரு இடத்துக்கு போய் நிற்பீங்க. அது மாதிரி போகாமல் இருக்கணும்னா சோம்பேறித்தனம் தாங்க நிறைய இருக்கு. இப்போ நீங்கள் ஏர்போர்ட்டுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனால் பாதி பேர் இப்படியே தான் உட்காந்துருக்கான், யார் யாரோடையும் பேசுறதும் பார்க்கல. அப்போ இன்னும் அவ்வளோ முக்கியமான வேலை என்ன நடக்குது? உனக்கு அங்கே நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க, வெயிட் பண்ணும்போது ஒரு வாக் பண்ணிருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிருக்கலாம். ஆஹா, என்னமோ நீங்க தான் நரேந்திர மோடி, ராகுல் காந்தி மாதிரி எதை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் யாரோட பேசிட்டு இருக்கிறோம், ஏதோ முக்கியமான மெசேஜ் பார்த்தா கூட ஓகே. ஆக்சுவலாக ஏதோ என்டர்டெயின்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம் எல்லாரும். அப்புறம் டைம் இல்லைன்றோம். அப்புறம் எப்படி எரிக்க போற? டெபாசிட் எப்படி வித்ட்ரா பண்ண போற? டெபாசிட்டை வித்ட்ரா பண்ணலை நீ. ஏன்னா அந்த காலத்தில் இது வந்து உங்க பெரியவங்களுக்கெல்லாம் தெரிய தேவையில்லை. உங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வித்ட்ரா ஆகிட்டே இருக்கும். அவங்க எங்கேயாவது போகணும்னா, பாத்ரூம் போகணும்னா அவ்வளோ தூரம் போகணும், ஏதாவது தண்ணி எடுத்துன்னு வரணும்னா அவ்வளோ தூரம் போகணும், உங்க ஸ்கூலுக்கு போகணும்னா அவ்வளோ தூரம் போகணும். உணவு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைங்க அவங்களுக்கு. காலை உணவு மாலை உணவு மட்டும் சாப்பிட்டு ஓடி இருந்தாங்க. ஸோ ஆப்வியஸ்லி டெபாசிட் கம்மி, வித்ட்ராவல் ஜாஸ்தி. அவங்க கூகுள்லாம் படிக்கல, ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டு இருந்தது அது. இப்போ என்ன பண்ணிட்டீங்க நீங்க? தான் நீங்க பண்ணல, மொத்த பேரும் மொத்த சமுதாயம் என்ன பண்ணியிருக்கோம், அப்படியே எல்லாம் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிக்கிறோம், அப்படியே உட்காந்துக்கிறோம். தண்ணி கூட தம்பி கூட தம்பி எத்தனை வாண்டுறோம். ஏன் அங்கே போய் எத்தனை வரது கூட முடியலன்னா அது ஒரு 4 கேலரி போகும்ல. போர் அடிச்சா சாப்பிட்றோம், தலை வலிச்சா சாப்பிட்றோம், டென்ஷன் ஆனால் சாப்பிட்றோம், சக்ஸஸ் ஆனால் சாப்பிட்றோம், ஃபெயில் ஆனால் சாப்பிட்றோம். லவ் சக்ஸஸ் ஆனாலும் சாப்பாடு, லவ் ஃபெயிலியர் ஆனாலும் ஏதோ ஒன்று வாய்க்கு போயிட்டே இருக்கு. வாடி போயிருக்க தம்பி சாப்பிடு, வேஸ்ட் ஆகிடும் தம்பி சாப்பிடு, தம்பி நீ ஊருக்கு போக போற 4 மணி நேரம் எதுவும் கிடைக்காத வழியில சாப்பிட்டு போயிடு. என்ன என்ன பேச்சையும் புரியல. ஏன் fasting is a natural state அப்படின்னு. Fasting is a natural state. ஒரு தெருநாய் பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. உங்க வீட்டு நாய் நல்லா சாப்பாடு போட்டு கொண்டு போங்க, தெருநாய் கிட்ட என்ன பண்ண முடியும்? உங்க வீட்டு நாய் ஒன்றும் பண்ண முடியாது, பிச்சு எடுத்துரும். ஸோ ஃபாஸ்டிங்ன்றது மறந்து போய் நம்ம ஒரு போலி ஸ்டேட்ல இருக்கோம் சார். 4 மணி நேரம் 2 மணி நேரம் தாக்கு பிடிக்க முடியாது. கை உதறுதுன்றான், வாய் வாண்டு போச்சுன்றான், என்ன நடக்குது மனித இனத்துக்குன்னு தெரியல. கண்டிஷனிங் பண்ணி வச்சு பண்ணி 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 இல்லைன்னா நெஞ்சு எரியுதுன்றான், நெஞ்சு பிடிச்சிக்கிற மாதிரின்றான். See, this is not natural. So தயவு செய்து கொஞ்சம் யோசிங்க எல்லாரும். எஃபர்ட் இல்லாமல் குறைக்க முடியாது. சரி, சாப்பிட்றதாவது அது ஏன் வெறும் மெயின் டிஷ்ஷே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஏன் சைட் டிஷ் சாப்பிடக்கூடாதுங்க? இதை நான் ஒரு 30 நாள் கண்ட்ரிக்கு போனதுனால தெரிஞ்சுக்கிட்டேன். ஓமானுக்கு போயிருக்கேங்க. ஓமான் தாங்க பெஸ்ட். அவன் நான்வெஜ் சாப்பிட்றான், ஆனால் பீஸ் சாப்பிட்றான். அவன் வந்து குழம்பு பண்ணிக்கிட்டு மசாலா வச்சுலாம் சாப்பிடல, அது சாலட் வச்சுக்கிட்டு நல்ல அழகான ஒரு மட்டன் பீஸையோ ஒரு சிக்கன் பீஸையோ ஃபிஷ் பீஸ் சாப்பிட்றான். சும்மா குச்சி மாதிரி சும்மா 80-90 வரைக்கும் எப்படி இருக்காங்க அந்த லேடிஸ் ஜென்டில்மேன். போய் சொல்லாதீங்க, நீங்கள் நான்வெஜ்ஜுக்கு சாப்பிடல, நீங்கள் மசாலா தான் சாப்பிட்றீங்க, குழம்புக்கு சாப்பிட்றீங்க. அந்த குழம்பு தூக்கி இடியாப்பத்தில் போட்டு சாப்பிடணும்னு ஆசையோட தான் எந்திரிச்சு சாப்பிட்றீங்க. உங்களுக்கு பீஸோ ப்ரோட்டீனோ ஃப்ளெஷோ இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. அதனால தான் இவ்வளோ ஒபிசிட்டி இருக்குது. இது வந்து கடவுள் கிரியேட் பண்ண மெஷின். இது நீ டெக்னாலஜி வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. பேரியாட்ரிக் சர்ஜரி வேணால் பண்ணலாம் வெயிட்டை குறைக்கணும்னா. அதை கூட நீ வந்து பர்சிஸ்டண்ட்டாக பழைய மாதிரி தான் வாழ்வேன்னா அது கூட ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தகர்த்து எரிஞ்சிடலாம் நீ. சி, டெக்னாலஜின்றது கம்ப்யூட்டர் வேணால் நீ மாற்றிக்கலாம், கம்ப்யூட்டர் வேணால் ஃபாஸ்ட் ஆக்கிக்கலாம், ஸ்லிம் ஆக்கிக்கலாம், குண்டாக்கிக்கலாம். மனிதனுக்கு வந்து you have to do certain things. நீ கொஞ்சம் எஃபர்ட் பண்ணணும், திங்க் பண்ணணுங்க. நீங்கள் ஷார்ட்கட் எதிர்பார்க்குறீங்க, ஷார்ட்கட்டில் ஏதோ மேஜிக் எதிர்பார்க்குறீங்க.
S
C, first of all எதுக்கு இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதாங்க டைமில் தாங்க எல்லாமே இருக்குது. டைம் என்ன, ஏதாவது ஒரு செகண்ட் கம்னு இருக்கீங்களாங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா பாக்ஸிங், நான் வந்து பாக்ஸிங் குரூப்பில் சேர்ந்துருக்கேன். நான் வந்து அந்த குரூப்பில் சேர்றான், பாக்ஸிங் எல்லாம் பண்ணல. அவர் டைசனை பற்றி பேசுவாராம், இவர் வந்து இதை பற்றி பேசுவாராம். ஏங்க இந்த T20 பார்த்தேங்க, என் school friends, college friends, family friends எல்லாம் அந்த 4 மணி நேரம் ஒரு 350 மெசேஜ் வருது. மெசேஜ் பார்ப்பேன், அங்கே பார்க்கறது மட்டும் இல்லை, டப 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 டபான்னு டைப் பண்ணிட்டே இருக்காங்க. நீ வந்து இனிமேல் மேட்சே பார்க்க தேவையில்ல, இவங்க கமெண்ட்ஸ் பார்த்தாலே தெரிஞ்சு போகுது என்ன நடக்குதுன்னு. எங்கே இருக்கு டைமு? எதுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்? சரி வேணாம்னு சொல்ல, சரி பாரு. அப்புறம் டென்னிஸ் வந்து அதை பற்றி, ஃபுட்பால் ஓடிட்டு இருக்கு இப்போ யூரோ, அதுக்கு ஒரு கும்பல், அது ஒரு கட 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 கடன் மெசேஜஸ். நீ வந்து உன்னை பற்றி யோசிக்கிறதுக்கு, எப்படி வாழணும்னு நினைக்கிறதுக்கு நீ எந்த டைமும் கொடுக்காம, எந்த டைம் இருந்தாலும் நான் மியூசிக், இளையராஜா மியூசிக் கேட்டேன், நான் குக் பண்ணேன், குக் பண்ண நேரம் இல்லாதனால இன்னைக்கு ஆர்டர் பண்ணேன், என் மாடியில் இன்னைக்கு அடிக்கடி ஏறதுனால முட்டி வலி வந்தாலும் லிஃப்ட் போட்டுக்கிட்டேன், எனக்கு வந்து சலூன் வந்து தூரமாக இருந்தது, இப்போ சலூன் வீட்டுக்கே வந்து வெட்டுறானா. என்ன சார், என்ன சார் நடக்குதுங்க? நீயே எல்லாத்தையும் சுருக்கிட்டே வர. ஏன்னா உங்கள்கிட்ட காசு இருக்கு. இன்னைக்கு நவீனம் உன்னுடைய இன்ஸ்டா வந்து இன்ஸ்டா மார்ட்டு எல்லாம் 3 நிமிஷத்துல உனக்கு வந்து உன்னுடைய கிராசரி சப்ளை வரணுமாமே 10 நிமிஷத்துல. உன்னால முன்னா நான் நைட்டே பிளான் பண்ண முடியாம உனக்கு நினைச்சப்போ நினைச்சது வந்துருது. ஸோ உன்னை ஏமாத்திட்டு இருக்கு sir. Science is only cheating on you. அதான் சொல்றேனப்பா, நீ வந்து ஒரு ஞானத்தை ஒரு நிஜமாவே படிச்சு பெரிய ஆளாரானா அதை நீ ஏமாற்றி வர முடியாது. ஏமாற்றி காசு வேணா சம்பாதிக்கலாம். அதே மாதிரி உனக்கு பாடி ஓரளவுக்கு உனக்கு குவாலிட்டியாக இருக்கணும், உனக்கு ஓரளவுக்கு உன் வயசாகும் போது உன் கூட ஒத்துழைக்கணும் அப்படின்னா நீ மாறி ஆகணும். நல்லா தெரிஞ்சுங்க, வாக்கிங் பண்ணுறது அப்புறம் பண்ணலாம். இப்போ ஒரு ஸ்டேஜ் வருங்க ஒபிசிட்டியில், முட்டி தேஞ்சிரும், முதுகு தேஞ்சிரும். அதுக்கப்புறம் நீ வாக்கிங் எப்படி பண்ணுவ? பண்ணுறதுனால இன்னும் தேஞ்சிரும். அந்த ஸ்டேஜ் வரதுக்கு அப்புறம் நீ வாக்கிங் பண்ணுற அப்படின்னா என்ன யூஸு? பண்ண முடியாது. அப்புறம் முட்டி மாற்றுவாங்க, முட்டி மாற்றி நல்லா வாக் பண்ணலான்னுவாங்க. முட்டி மாற்றிட்டு தத்தக்கா புத்தக்கான்னு வாக் பண்ணும்போது என்ன ஸ்பீடாக வாக் பண்ணுவ? ஒரு மணி நேரம் நீ உங்கள் நார்மல் ஸ்பீடில் வாக் பண்ணீங்கன்னா 200 கேலரிஸ் 250 கேலரிஸ் பர்ன் பண்ணலாங்க. 1 ஹவர் மெதுவாக அப்படியே பேசிட்டு கீசிட்டு வாங்க, 250 கேலரிஸ். நீ சாப்பிட்ற 2 இட்லி ஒரு வடை ஒரு காஃபிலேயே அந்த 250 கேலரிஸ் வந்துடுது. அப்படி என்ன வாக் பண்ண? என்ன வாக் பண்ண? எல்லாம் போயிடுச்சு அங்கேயே. ஸோ நீ ஃபாஸ்ட் வாக்கிங் ஜாகிங் எல்லாம் பண்ணியிருக்க வேண்டியது நீ அந்த ஸ்டேஜ் எப்பயோ கடந்துட்டு இப்போ பண்ணுறன்றது you missing the bus.
Okay sir. இப்போது பசங்களை தாண்டி இப்போது பொண்ணுங்க கேர்ள்ஸ் அப்படின்னு வரும்போது இப்போது ஒபிஸாக இருக்கிறதே வந்து அவங்க லேசினஸ்னாலேயோ சம்திங் ஏதோ ஒரு ரீசன்னால அவங்களால கம்மி பண்ண முடியல, சப்பியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு போர்வையில் சுற்றிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் இப்போ உமன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா அவங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குது, periods issues and after marriage and வீட்டில் சமைக்கிறவங்க, வீட்டில் சமைச்சிட்டு ஆஃபீஸ் போகிறவங்க, அந்த மாதிரி நிறைய மென்னை கம்பேர் பண்ணும்போது உமன்ஸ்க்கு ஈஸியாக ஒபிஸ் ஆகிற சான்சஸ் நிறைய இருக்குது. பிஃபோர் மேரேஜ் இருக்க கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒபிஸாக இருக்கிறத அவங்க exercise பண்ணியும் இல்லை அவங்களால ஈஸியான வழியில் அதை கம்மி பண்ண முடியலன்ற ரீசன்னால சப்பியாக இருந்தால் க்யூட்டாக இருக்கும், நான் சப்பி கேர்ள் அப்படின்ற மாதிரியான ஒரு போர்வையில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க மனநிலையே வந்து என்னால் கம்மி பண்ண முடியாது, சப்பியாக இருக்கேன், நான் க்யூட்டாக இருக்கேன், என்ன சப்பின்னு கூப்பிடுங்கன்ற சொல்கிற அளவுக்கு இப்போ மாறிட்டாங்க. அவங்களோட மனநிலையை எப்படி பார்க்குறீங்க?
இப்போது சைனாக்காரன் லே லடாக்கில் உள்ளே பூந்து நம்ம ஏரியா எடுத்துட்டான். இப்போ நம்ம இந்தியாவில் வந்து அவன் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லாமல் நாங்கள் கிஃப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க. இவ்வளோதான். அங்கே ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவன் எடுத்துட்டான் நம்மக்கிட்ட வந்து, நீ வந்து லாஸ் ஆஃப் ஃபேஸ் வரக்கூடாதுல்ல, நான் கிஃப்ட் பண்ணிட்டேன்ற மாதிரி தான் நீங்கள் சொல்கிறது இருக்குது. இந்த பேரை மாற்றிக்கிறது, ஒபிசிட்டி நீ சப்பின்னு சொல்லிக்கிறது. உடனே நாங்கள் வந்து doctor பாலாஜிக்கு வந்து எங்களுடைய இமேஜை வந்து இவர் டிஸ்டர்ப் பண்ணுறாரு, இவருக்கு வந்து ஒபிசி ஏதாவது கொஞ்சம் ரவுண்ட் ஃபிகர்ஸ் எல்லாம் இவருக்கு பிடிக்காது, இப்படிலாம் கூட என் மேலே பழி சாட்டலாம். நான் சொல்கிறது நல்லா தெரிஞ்சுங்க, நீ எப்படி வேணால் வச்சுக்கோ உன் உடம்ப. காட் கிரியேஷனில் longevity, quality of your life, உனக்கு லாஸ்ட் பிட்டில் இப்போ நீ நல்லா இருக்கிறது மிடில் ஏஜில் டான்ஸ் ஆடுறதெல்லாம் முக்கியம் இல்லை. உன்னுடைய 50 ஏஜ் வயசுக்கு மேலே இப்போ பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிட்டு ரிட்டையர்ட் லைஃப்பில் நீ நிம்மதியாக வாழ்ந்து மனசு அமைதியாக பீஸ்ஃபுல்லாக உன்னுடைய கடைசி 10-15 வருஷத்தை நீ வாழணும்னா இன்னைக்கு எஃபோர்ட் எடுத்து ஆகணும். நீ ஏதாவது ஒரு வகையில் உன் மனசை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு ஷார்ட்கட்ஸை தேடி இல்லை யாரோ உடைய அங்கீகாரத்தை தேடி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நாங்கள் ஒன்று சொல்கிறோம்னா இதை இல்லை நீங்கள் இப்படி இருந்தால் கூட நல்லா வாழ்ந்துடலாம் சொல்கிற ஒருத்தருடைய சில பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. சார் பொலிட்டிக்கலி நீங்கள் எவ்வளோ பார்த்துருக்கீங்க, இது ஒரு பாலிடிக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. There is no way நோ வே. யார் சில பேர் என்கிட்ட ஆர்கியூ பண்ணுறாங்க, சார் இந்த பொண்ணு இவ்வளோ எவ்வளோ சாப்பிட்டாலும் ஸ்லிம்மாக இருக்காங்க அப்படின்றாங்க. இல்லைங்க, நீங்கள் கூட்டு வாங்க, any bet I'll give you, there is no way a person can remain slim with your lifestyle. நான் மட்டும் தான் அப்படி ஆயிடுறேன், நான் கொஞ்சம் சாப்பிட்டு கூட வெயிட் போட்டுறேன், அதானே அடுத்து சொல்கிறான், இவ்வளோ தான் சாப்பிட்றேன் வெயிட் போட்டுறேன்.
எஸ்.
நீ அவ்வளோ எரிக்கிறதே கிடையாது சுத்தமாக. நீ உட்காந்துட்டே இருக்க, நீ ஒன்று ஆடிட் பண்ணு, நீ ஒரு வாரம் ஃபுல்லாக உன்னை நீ ஆடிட் பண்ணிக்கோ, என்ன பண்ண Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday என்ன பண்ண நீ, அந்த என்ன சாப்பிட்டாலும் ஸ்லிம்மாக இருக்குன்னு சொல்கிற ஒரு பொண்ணு, அவ என்ன பண்ணான்னு பாரு, கம்பேர் பண்ணிக்கோங்க நோட்ஸ் ரெண்டு பேரும். அந்த பொண்ணு எக்ஸ்ட்ரா அதை வேலை செஞ்சுட்டு இருக்கும், இவளோட சேர்ந்து ஒரு டின்னர் நல்லா சாப்பிட்டுருப்பா, அடுத்த நாள் காலை அவளால் சாப்பிட முடியாது, ஃபாஸ்டிங்ல இருந்திருப்பா. அதெல்லாம் இவங்க ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. இல்லைன்னா அவள் ஒத்துக்க மாட்டா, சாப்பிட்டேன் டிஎன்வா பொய் சொல்லுவா. There is no வேங்க, ஹியூமன் பாடி பொய்யே சொல்லாதுங்க. நீ அதை கரெக்டாக டெபாசிட் விட்ராவல் கணக்கு தான், நீ டெபாசிட்டை விட்ரா பண்ணணும், விட்ரா பண்ணதுக்கு மாதிரி தான் டெபாசிட் பண்ணணும். Then your life is good. I don't want to உங்களை வந்து நான் வந்து சைக்கலாஜிக்கலாக உங்களை வந்து நான் வந்து I not ask you to feel bad. இது மாதிரி ஆளுங்க தான் கடைசியில் we live only once, நான் 60ல செத்து போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என் புள்ளைய கல்யாணம் பண்ணிட்ட அப்புறம் I am free, அப்புறம் கடவுள் எப்போ கூப்பிட்டாலும் நான் போகிறேன். கடவுள் உடனே கூப்பிட்டா நல்லா தானே இருக்கும், இன்னைக்கு நைட்டே கூப்பிட்டு போயிட்டா நல்லா தான் இருக்கும். கடவுள் கூட மாட்டாருங்க, 15 வருஷம் வச்சு செய்வாருங்க. உனக்கு பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப் ஏற முடியாது, யார் குடிச்சுன்னு போறா பாத்ரூம் உங்களை, இடுப்பு வலிக்கும், மோஷன் வராது, கான்ஸ்டிபேஷன், மூச்சு வாங்குது, நீ கல்யாணத்துக்கு வர முடியாது, வண்டி பெரிய பஸ் ஸ்டெப் ஏற முடியாது, கோயிலுக்கு போக முடியாது. அப்புறம் என்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை அது?
நான் வெஜ் சாப்பிட்டா அவங்க குண்டே ஆக மாட்டாங்க, நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்றான் அதனால தான் அவன் குண்டாகிறான்.
இதுக்கு தாங்க நான் ஓமானில் ஃபியூ இயர்ஸ் இருந்தாங்க. I got a permanent doctorship also. அங்கே தான் எக்ஸாம்பிளாக சொல்லுவேன். ஓமான்ன்றது மீட் ஈட்டிங் கண்ட்ரிங்க இல்லையா, it's Arab country, மீட்டு தான் அவங்களுக்கு எல்லாமே. 95% of men, young, middle and old, நான் சொல்கிறது 2016 2017 வேர் ஸ்லிம். என்னடா அப்படின்னு அவங்களெல்லாம் போய் உட்காந்து சாப்பிடும் போது தான் புரிஞ்சுதுங்க, அவங்க வந்து நான்வெஜ் தான் சாப்பிட்றான், ஆனால் பீஸ் சாப்பிட்றான், கிரில் பண்ணி பாயில் பண்ணி சாப்பிட்றான், சாலட் வச்சு சாப்பிட்றான். அதே என் கூட வந்து இந்தியனை பார்த்தேன், பிரெட் மாதிரி ஏதோ வச்சிருப்பாங்க, அதை போட்டுக்கிட்டு அவங்க ஏதோ அந்த சட்னி மாதிரி ஏதோ சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் போட்டுக்கிட்டு மீட் அவ்வளோலாம் சாப்பிட முடியல அவரால், அது ஏதோ கஷ்டப்பட்டு அது ஏதோ ஊற்றின்னு சாப்பிட்றாரு அவர். இவங்க பார்த்தா வேற மாதிரி இருக்கான், நம்ம ஆளை பார்த்தா வேற மாதிரி இருக்கான். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸுங்க. We are calorie centric பீப்புளுங்க. நம்ம வயிறை நிரப்பணும்னு நினச்சிட்டோம், பழக்கிட்டோம். உங்களுக்கு வந்து நான்வெஜ்ன்றது மசாலாக்காக மட்டும் தான் பிடிக்கிறதே தவிர அந்த மீட்டோடைய ஃப்ளேவருக்காக உங்களுக்கு பிடிக்கல. ஸோ அதனால கண்டிப்பாக நான்வெஜ்ன்றது ஒபிசிட்டி காரணம் இல்லை. நீ நான்வெஜ்ஜை பண்ணி சாப்பிட்ற விதங்கள் தப்பு. இன்னொரு மித்து இருக்குங்க, அது சொல்லிடுறேன். ரைஸை விட்டுட்டு இட்லி சாப்பிட்டா குறையும், இல்லை ரைஸ் விட்டுட்டு இட்லி விட்டு ரைஸ் சாப்பிட்டா வெயிட் ஏறும், அதெல்லாம் கிடையாதுங்க. It's also not a true thing. அதனால தான் டிஃபன் சாப்பிட்டாங்க வெயிட் குறையலான்னுவாங்க. இதெல்லாம் கேலரி கணக்கு பொறுத்து தான் இருக்குது. அதில் எத்தனை கேலரி இருக்குது, அந்த கேலரி நீ எப்படி எரிக்கிற, நீ எரிக்க முடியலையா? முடியாது. எரிக்கிற மாதிரி உடம்பு வச்சிருக்கியா? ஃபர்ஸ்ட் சுறுசுறுப்பாக நடக்கிற மாதிரி வச்சிருக்கியா? இல்லையே. நீ எந்திரிக்கிறது உட்காரதே வந்து ஒரு பெரிய யுகமாக இருக்கும்போது even the smallest amount of food cannot be burnt. அதுதான் ட்ரூத்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒபிசிட்டியை பற்றின டவுட்ஸ் நிறைய கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் ஆடியன்ஸ்க்கு. Thank you sir.
தேங்க்யூமா, thank you.